வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகாலையில் கோர விபத்து, கொழும்பு நோக்கி பயணித்த நான்கு பேர் பலி, இருபத்தி எட்டு பேர் படுகாயம். யாழ் பல்கலை மாணவர்களுக்கிடையே மோதல், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ் இளைஞன் ஒருவரை கடத்தி எண்பது லட்சம் ரூபாய் பண மோசடி. ராஜபக்ஷக்கள் இன்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது, நாமல் ராஜபக்ஷ திட்டவட்டம். பல பகுதிகளில் தொடரும் மின்தடை. தையிட்டி விகாரையை அகற்ற முடியாது, மாற்று காணியே ஒரே தீர்வு, அனுர அரசு திட்டவட்டம். யாழில் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. பயிர் சேதங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கி வைப்பு. குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தோரைய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இன்று அதிகாலை கந்துரு வெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோரைய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் பலர் குருநாகல் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே நேற்று தினம் ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று தினம் புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டு பின் கைகலப்பு ஏற்பட்டது. இதன்போது ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் நகரில் இளைஞன் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணம் அபகரிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாடு செல்வதற்கு ஆர்வமாக இருந்த இளைஞன் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை காரில் கடத்தி சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கில் இருந்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை மற்றொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றிவிட்டு இளைஞனை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞன் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கி கணக்கிற்கு உரித்தான பெண்ணொருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்துள்ளனர். ராஜபக்சர்களின்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஒருவரின்றி தேசிய மக்கள் சக்திக்கு அன்றாட அரச நிர்வாக பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் அரசாங்கத்தின் இயலாமையை குறிக்கின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கு மஹிந்த ராஜபக்ஷ ஓர் பிராண்ட் ஆகும் எனவும் மஹிந்த ராஜபக்ஷவின் பின்னணியிலேயே கிராமிய அரசியல் கட்டியெழுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி பிரச்சாரம் செய்வதிலேயே அரசாங்கம் அரசியலை மேற்கொள்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் சாதனையை எவராலும் முறியடிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விஜயராம வீட்டின் பெறுமதியை மதிப்பீடு செய்பவர்களே அறக்கல போராட்டத்தில் வீடு சேதமடைந்த வீடுகளையும் மதிப்பீடு செய்கின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வீடுகளை எரித்தமை குறித்து பேசும் தரப்பினர் வீடுகளை யார் எரித்தார்கள் என்பது பற்றி பேசுவதில்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடு முழுவதிலும் ஏற்பட்ட திடீர் மின் தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்ததால் பல பகுதிகளில் தொடர்ந்தும் மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சில பகுதிகளுக்கான மின்சார விநியோகத்தை மட்டுப்படுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நேற்று ஏற்பட்ட திடீர் மின் தடையினால் தொழிற்சாலைகள், முதலீட்டு வலயங்கள் மற்றும் பிற வணிக நிலையங்களின் செயற்பாடுகளும் மக்களின் அன்றாட வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. மின்சார விநியோகம் தடைப்பட்டதை தொடர்ந்து போக்குவரத்து சமிஞ்சை அமைப்பு செயலிழந்ததால் பல பகுதிகளில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டன. பாணாந்துறை உபமின் நிலையத்தில் குரங்கொன்று மோதியதால் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். எனினும் நேற்றைய தின உபமின் நிலையத்தில் குரங்குகள் எவையும் மோதவில்லை என பாணாந்துறை உபமின் நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நேற்று காலை முதல் நாடு முழுவதிலும் தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகம் நேற்று மாலை வழமைக்கு திரும்பியது. எனினும் சிறிது நேரத்திற்கு பின்னர் பல பகுதிகளில் மீண்டும் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. எனவே கேள்விக்கு ஏற்ப மின்சாரத்தை வழங்க இயலாமையால் மின் விநியோகம் கட்டமைப்பில் சமநிலையின்மை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக பல பகுதிகளுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையை அந்த இடத்திலிருந்து அகற்ற முடியாது. அந்த விகாரை எந்த காணியில் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த காணி உரிமையாளர்களுக்கு மாற்றுக்காணி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிது சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் அமைந்துள்ள எந்த மத தளத்தையும் அகற்ற முடியாது. அது மத ரீதியான இன ரீதியான வன்முறைகளுக்கே வழிவகுக்கும். மத தலங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதை கட்சிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாண ஆளுநர் ஏற்கனவே நேரில் பேச்சு நடத்தியுள்ளார். அவர்கள் இணக்கமான தீர்வுக்கு வர சம்மதம் தெரிவித்துள்ளனர். பலர் மாற்றுக் காணிகளுக்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காணி உரிமையாளர்களை திசை திருப்பி அவர்களை தங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு பயன்படுத்தி சிலர் முயற்சிக்கிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் இருபது போதை மாத்திரைகளுடன் நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் நீண்ட காலமாக போதை மாத்திரைகளை விற்பனை செய்து வந்தவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடம் நவம்பர் மாதம் வெள்ளப்பெருக்கு காரணமாக பெரும்போகத்தில் ஏற்பட்ட பயிர்ச்சேதங்களுக்கு நூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக கமநல மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பொலனறுவை மாவட்டத்தில் பயிர் இழப்பீடு வழங்கும் பணி நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொலனறுவை மாவட்டத்தில் ஆறாயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு நூற்றி பதினான்கு மில்லியன் ரூபாய் பயிர் இழப்பீடும், முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை பகுதிகளில் மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு விவசாயிகளுக்கு எழுபது மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மீதமுள்ள மாவட்டங்களுக்கான பயிர் இழப்பீடு வழங்கும் பணிகள் இந்த மாத இறுதிக்குள் நிறைவு செய்ய உள்ளதாக அந்த சபையின் தலைவர் பேமஸ்ரீ யாசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். அதிகாலையில் கோர விபத்து, கொழும்பு நோக்கி பயணித்த நான்கு பேர் பலி, இருபத்தி எட்டு பேர் படுகாயம். யாழ் பல்கலை மாணவர்களுக்கிடையே மோதல், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ் இளைஞன் ஒருவரை கடத்தி எண்பது லட்சம் ரூபாய் பண மோசடி. ராஜபக்ஷக்கள் இன்றி நாட்டை ஆட்சி செய்ய முடியாது, நாமல் ராஜபக்ஷ திட்டவட்டம். பல பகுதிகளில் தொடரும் மின்தடை. தையிட்டி விகாரையை அகற்ற முடியாது, மாற்று காணியே ஒரே தீர்வு, அனுர அரசு திட்டவட்டம். யாழில் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. பயிர் சேதங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கி வைப்பு.